அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு முடிவை நாம் எடுக்கும் பொழுது அந்த முடிவு சரியாக இருக்குமா, இந்த முடிவு நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குமா, முடிவில் நாம் செயல்படும் பொழுது அது நமக்கு லாபகரமானதாக இருக்குமா, பிரச்சனையில் நாம் ஏதேனும் மாட்டி விடுவோமா என்ற இந்த சிந்தனைகள் நமக்கு இருந்தால், எல்லோருக்கும் இந்த மாதிரி சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு கட்டம் வரும். அப்ப அதற்கான ஒரு அற்புதமான வசீஃபா இது. தாங்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க இருக்கிறீர்கள். அந்த முடிவை எடுத்த பிறகு அதிலிருந்து பின்வாங்குவது சிரமமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழல்களான ஒரு முக்கிய ஒரு சில முடிவுகள் உண்டு. அப்ப அதுக்குள்ள நம்ம இறங்குறதுக்கு முன்னாடி, இந்த நபரை நம்ம அணுகிறதுக்கு முன்னாடி நமக்கு இது சரிப்பட்டு வருமா வராதா, இதுக்குள்ள நம்ம இறங்கலாமா வேணாமாங்கிறதுக்கான இஸ்திகாராவினுடைய முறைகளை நம்ம இதற்கு முன்பதாக இரண்டு மூன்று வசீஃபாக்கள் போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய லிங்கை நான் முதல் கமெண்ட்லையும் ஐ பட்டன்லையும் என் கால்லையும் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு பின் செய்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஷா அல்லாஹ் கொடுக்குறேன், தாங்க அதையும் பார்த்து கொள்ளலாம். இந்த வசீஃபா மிக இலகுவான வசீஃபா. ஒரு காரியத்தில் இறங்குவதற்கு முன்பதாக அன்றைய இரவு நமக்கு எந்த காரியம் மனசுல வச்சிருக்கிறோமோ அந்த காரியத்தை நினைத்து இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் இதை ஓதும் பொழுது அந்த காரியத்துல இறங்கலாமா வேணாமா, யாரெல்லாம் எனக்கு அதற்கான விளக்கத்தை கொடு என்ற சிந்தனையிலேயே ஓதணும். நம்ம ஏதோ ஒரு சிந்தனையில இருந்துகிட்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம்னு ஓதணும்னா இது செருபடியாகாது. தூங்குவதற்கு முன்பதாக யாரிடத்திலும் பேசாமல் இருநூறு தடவைகள் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் எல்லோருக்கும் நமக்கு ஞாபகம் இருக்கும். நமது வீடியோஸை சுத்தமா அரபியே தெரியாத மக்களும் பார்க்கறனால இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக இப்ப ஸ்கிரீன்ல இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்ங்கிற இந்த ஆயத் இப்ப ஸ்கிரீன்ல வரும், தாங்க பார்த்து கொள்ளுங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இந்த ஆயத்தை தாங்கள் இருநூறு தடவை ஓதணும். ஓதிட்டு சுருக்கமான துவா, யாரெல்லாம் இந்த காரியத்துல நான் இறங்கலாம்னு இருக்கேன், இதை இறங்கலாமா வேணாமான்னு எனக்கு நீ கனவின் மூலமாக காட்டு, அல்லது அதற்கான தெளிவை எனக்கு ஏற்படுத்து. சுருக்கமான ஒரு துவாவிற்கு பிறகு உடனே தூங்கிடணும். யாரிடத்திலும் பேசாமல் தூங்க வேண்டும்.
தூங்கிடணும். இன்ஷா அல்லாஹ் அன்றைய இரவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவின் மூலமாக அவருக்கு அந்த காரியத்தினுடைய செயல்பாடுகளில் அவர் இறங்கலாமா வேண்டாமா என்பதற்கான முடிவை அல்லாஹ் கொடுப்பான். அதனுடைய முடிவு எப்படி இருக்கும், இதுல இறங்கினா நல்லதா கெட்டதா, அன்றைய கனவு இன்ஷா அல்லாஹ் அவருக்கு வந்துடும். ஒருவேளை வரலைன்னா அடுத்த நாள் காலை அவர் எழுந்திருக்கும் பொழுது அதில் இறங்கலாமா வேண்டாமா என்ற தெளிவை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி இருப்பான். அதற்கான சூழல்கள் அமையும், அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இல்ல அதுல இறங்க வேணாம் அப்படிங்கிறதுக்கான அறிவு அவருக்கு கொடுக்கப்படும், அல்லது இறங்கலாம் என்பதற்கான அமைப்பு அவருக்கு கொடுக்கப்படும். இது ரொம்ப இலகுவான ஒரு வசீஃபா. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல இதே தலைப்புல அற்புதமான பல வசீஃபாக்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல இதனுடைய அடுத்த வசீஃபாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நான் போடுறதுக்கு முயற்சி பண்றேன். இது குர்ஆனினுடைய ஆயத் என்ற காரணத்தினால தொழ தேவையில்லாத நாட்களில் இருக்கக்கூடியவர்கள், குளிப்பு கடமையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வசீஃபாவை தாங்க தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் தங்களுடைய கல்விக்கு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நான்கு நாட்களும் இரவு பத்து மணிக்கு லைவ் மஜ்லிஸுகள் நடைபெற்று கொண்டிருக்கு. இன்ஷால்லா அதனுடைய டீட்டெயில்ஸ் கொண்ட வீடியோவையும் இன்ஷால்லா நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், தாங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த பதிவு தங்களுக்கு பயன்பட்டிருந்தால் லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்க. இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சாதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக்கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.